வர்ற 2026லயும் இதேதான். ஆமா, போயிட்டே இருப்போம். அவர் ஜெயிப்பாருங்க. 200 சீட்டுக்கு மேல வருவார் பாருங்க. எனக்கு குலசாமியை திருவேற்றுடைய ஐயனார், ராமநாதபுரம் மாவட்டம், 25 ஏக்கரை ஆட்டையை போட்டு போயிட்டாங்கன்னு சொன்னல. காலையில பார்த்தா வந்துருச்சு, இடம் முடிஞ்சு போச்சு, கோயில் ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு, இடமெல்லாம் வாங்கியாச்சுனே, ஒரு ராஜகோபுரம் கட்டி கொடுங்கண்ணே சின்னதா அப்படின்னு சொன்னேன். யாரங்கே வர சொல்லு அப்படின்னாரு. வேலை நடந்துகிட்டு இருக்கு. வந்தாங்க, படக்கு மண்ணை செக் பண்ணாங்க, இப்போ டக்கு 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 டக்குன்னு ராஜகோபுரம் வேலை நடக்குதுங்க. நான் பேசுனது என்னுடைய மொழி. இந்த திமுக மேடையில இருந்து பேசுறது வந்து ஒரு தமிழனுடைய மேடையில இருந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இது திமுக மேடை மட்டும் இல்லை, தமிழனுடைய மேடை. வர்ற 2026லயும் இதேதான். ஆமா, போயிட்டே இருப்போம். அவர் ஜெயிப்பாருங்க. அவர் நிறைய ஏகப்பட்ட ஓட்டு, அதாவது 200 சீட்டுக்கு மேல வருவார் பாருங்க. சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா, சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா, தலை நிமிர்ந்து உன்னை மறந்து செல்லடா, சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா செல்லடா.
மத்த ஸ்டேட் சிஎம் எல்லாம் ஸ்டாலின் ஐயா என்ன பண்றாங்களோ அதை அவங்க பின்தொடர்றாங்க. நான் என் பையன்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். அவன் என்ன தெரியுமா சொல்றாங்க, இல்லப்பா காப்பி பண்றாங்கப்பா, ஸ்கூல் பிள்ளைங்க மாதிரி காப்பி பண்றாங்க.
எந்த காலகட்டத்திலுமே திமுக வந்து கோயில்களுக்கோ இல்ல நம்மளுடைய சாஸ்திர சம்பிரதாயத்துக்கோ ஒரு எதிராளி அல்ல. அவங்க வந்து அவங்களுடைய கொள்கைகள் வேறாக இருந்தாலும் இன்னைக்கு சேகர் பாபுனை பத்தி சொல்லணும். எத்தனை கும்பாபிஷேகம், எத்தனை கும்பாபிஷேகம், எவ்வளவு கோயிலுக்கு பஸ்ஸுங்க. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் இந்த முதல்வர் நல்லா இருக்கணும், நீடூடி வாழணும். 72 இல்ல, எப்படி கலைஞர் ஐயா அவர்கள் வந்து 94 வரைக்கும் இருந்தாங்களோ அதே மாதிரி இவரும் அதை தாண்டியும் இருக்க வேண்டும் என்று என்னுடைய கடவுளை வேண்டி.